எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். மேச ராசி என்பவர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் காண்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி ராகு கேது பெயர்ச்சி ஆகிறார்கள். தமிழ் வருடப்படி சோபகிருது வருடம் ஐப்பசி மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை மாலை நான்கு மணி நாற்பது நிமிடத்தில் ராகு பகவான் மேச ராசியிலிருந்து மீன ராசிக்கும் கேது பகவான் துலாம் ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். வீடு மாறும் அசுரர்களால் மேச ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ராகு கேது நிழல் கிரகங்கள், சர்ப்ப கிரகங்கள், சொந்த வீடில்லாத கிரகங்கள். ராகு போல கொடுப்பாருமில்லை, கேது போல கெடுப்பாருமில்லை என்று ஜோதிடர்களுடைய பழமொழி. ஜென்ம ராசியில் ராகு அமர்ந்து ஏழாம் வீட்டில் கேது அமர்ந்து எந்த அளவு கெடுக்க முடியுமோ அந்த அளவு கெடுத்து விட்டார்கள். ராகு பகவான் ஒரு ராசியில் அமர்ந்தால் விரிவாக்கி விடுவார். கேது பகவான் ஒரு ராசியில் அமர்ந்தால் முழுமையாக கெடுத்து விடுவார். மலையளவு ஆசை இருந்தாலும் கடுகளவு சிரிக்கக்கூடியவர் கேது. கடுகளவு ஆசை இருந்தாலும் கடலளவு விரிவுபடுத்தக்கூடியவர் ராகு. ஜென்ம ராசியில் ராகு அமர்ந்து கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக மேச ராசி என்பவர்களுக்கு பெரும்பாலும் டென்ஷன், அலைச்சல், மனவேதனை அளவுக்கு அதிகமாக கொடுத்து விட்டார். உறவுகளிடம் பகை, நண்பர், கணவர், மனைவி, உறவினர்கள், தினந்தோறும் சந்திக்கக்கூடிய நபர்கள் பகைத்து வெறுக்கும் சூழ்நிலை நிறைய பேருக்கு ஏற்பட்டது. பணத்தால் சில பேர் பணத்தால் சில பேர் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருப்பார்கள். பண விஷயங்களால் சில பேர் ஏமாற்றம் அடைந்திருப்பார்கள். தொழில் விஷயமா, வேலை விஷயமா, தொழில் பண்ணலாம், இதை பண்ணலாம், அதை பண்ணலான்னு பார்ட்னர்கள் வந்து ஏமாற்றிட்டு போகக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் வீட்டிற்கு ராகு பகவான் பெயர்ச்சியாகிறார். விரயஸ்தானத்தை ராகு பகவான் விரிவாக்கப் போகிறார். நித்திரை சுகம் மேசராசி என்பதற்கு உண்டு. விரயங்கள் குறையும். அயன சயன போகஸ்தானம் பலம் பெறுகிறது. மேச ராசி என்பவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒன்றரை ஆண்டு காலம் இப்போ இருக்கின்ற நரக வாழ்க்கையிலிருந்து மறு ஜென்மம் எடுப்பீர்கள். வேலை முடிச்சிட்டு நைட்டு சாப்பிட்டு படுத்தா நன்றாக தூக்கம் வரும், டென்ஷன் குறையும். குடும்ப நபர்கள் உங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்படுவார்கள். கணவனாக இருந்தால் மனைவியும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் அந்நிய வன்னியம் ஏற்படும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரன் பார்த்தால் உடனடியாக செட்டாகும். சுப காரியங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக எதிர்வரக்கூடிய ஒன்றரை ஆண்டு காலம் இருக்கும். அதே மாதிரி ஆறாம் வீட்டில் கேது பகவான் கெடுக்கக்கூடிய கேது பகவான் அமர்கிறார். கேது பகவான் என்றாலே மலையளவு செல்வங்கள் இருந்தாலும், மலையளவு ஆசைகள் இருந்தாலும், மலையளவு கஷ்டங்கள் வருத்தங்கள் இருந்தாலும் கடுகளவாக குறைத்து விடுவார். ஆறாம் வீட்டில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது பகை, நோய், எதிரி, கடன், வம்பு வழக்குகளை முழுமையாக தீர்க்கப் போகிறார். எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, மேசராசி என்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய வருடங்களில் தீர்ந்துவிடும். மனவேதனை, உடல் வருத்தம், உடல் நோய் தீரும். மருத்துவ செலவுகள் குறையும். பக்கத்து காடு, பக்கத்து நிலம், பக்கத்து வீடு இப்படி இருக்கக்கூடியவர்கள் பகைத்து எதிரியாக பாவித்து கொண்டவர்களெல்லாம் அந்த எதிர்ப்புகளெல்லாம் நீங்கும். எதிரிகளுடைய தொல்லை குறையும். ஆறாம் வீட்டை வந்து கேது பகவான் சுருக்கப் போகிறார், குறைக்கப் போகிறார். ஆறாம் வீட்டில் சர்ப்ப கிரகமான கேது அமரும்போது பெரும்பாலும் மேசராசி என்பவர்களுக்கு லட்சுமி கடாட்சம், பணம் வந்து இனிமேல் உங்களுக்கு விரயமாகாது. व्यசனப்பட்ட வேதனை இனிமேல் இருக்காது. மன எண்ணம் தெளிவடையும், டென்ஷன் குறையும். யாரும் வந்து உங்களை கோவப்படுத்த மாட்டாங்க. நீங்கள் வந்து கோபமாக ரோசமாக அலைஞ்ச சூழ்நிலை இனிமேல் இருக்காது. ஆறாம் வீட்டில் கேது பகவான் அமர்ந்து வழக்கு வில்லங்கம் ஏதாவது இருந்தால் அதையும் தீர்க்கப் போகிறார். பனிரெண்டாம் வீட்டில் அமரக்கூடிய ராகு பஞ்சனை ஸ்தானம், படுக்கை ஸ்தானம், அயன சயன போகஸ்தானம். இந்த பனிரெண்டாம் வீட்டை விரிவாக்கப் போகிறார். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு வேலை கிடைக்குமா, வெளிநாட்டு வேலைக்கு போக முடியுமா என்று மேசராசி அன்பர்கள் காத்து கொண்டிருந்தவர்களுக்கு வெளிநாடு வேலை வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு செல்லலாம். விரயங்கள் பன்மடங்கு குறையும். சுப விரயங்கள் தான் ஆகும். தேவையில்லாத விரயச் செலவுகள் இருக்காது. பண விரயம் கடந்த காலமெல்லாம் ஏமாந்து பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதாவது இதை பண்ணனா நீங்கள் வந்து இப்படி கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க, இதை பண்ணனா இப்படி ஆயிடுவீங்க அப்படின்னு லம்பா பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். மேசராசி என்பர்கள் ஏமாந்து விட்டு வெளியும் சொல்ல முடியாமல் தனக்குத்தானே நொந்து கொண்டிருப்பவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். அந்த ஏமாற்றம் இனிமேல் நடக்காது. மீண்டும் பதினெட்டு ஆண்டு காலமாகும் ஜென்ம ராசிக்கு கருநாக பாம்பு வந்து அமர்வதற்கு. ராகு போல கொடுப்பாருமில்லை, கேது போல கெடுப்பாருமில்லை என்று ஜோதிடர்கள் பழமொழி சொல்வார்கள். அந்த பழமொழியை மேசராசி என்பர்கள் எதிர்வரக்கூடிய ஒன்றரை ஆண்டு காலம் அனுபவிக்கப் போகிறீர்கள். பனிரெண்டாம் வீட்டில் அமரக்கூடிய ராகு உங்களுடைய ஆசாபாசங்கள், உங்களுடைய மன எண்ணங்கள், உங்களுடைய கனவுகள் அனைத்தையும் நனவாக்கப் போகிறார். உங்களுடைய ஆசைகளை அனைத்தையும் அனுபவிக்கப் போகிறீர்கள். ஆசைகளை அனைத்தையும் அனுபவிக்கப் போகிறீர்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, தேவையில்லாத கனவுகள் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. நிஜத்திலேயே நிஜமாகவே மேசராசி என்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய வருடம் பன்னிரெண்டாம் வீட்டில் அமரக்கூடிய ராகு எல்லா கனவுகளையும் அனுபவித்து நிஜத்தில் உங்களுடைய வாழ்க்கையை கடக்கப் போகிறீர்கள். அதே மாதிரி லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் தொழிற்ஸ்தானாதிபதி சனி பகவான் லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்தில் முப்பது வருடத்திற்கு ஒரு முறைதான் லாபஸ்தானமான பதினோராம் வீட்டில் சனி பகவான் வந்து அமர்வார். பதினோராம் இடம் என்பது தன லாபம். நீங்கள் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழில் பன்மடங்கு லாபங்களை கொடுக்க போகிறது. பன்மடங்கு லாபங்களை கொடுக்க போகிறது. விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை எந்த தொழில் வேலை செய்தாலும் அந்த தொழில் வேலையில் நீங்கள் எந்தளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறீர்களோ அந்தளவு பன்மடங்கு லாபங்களை மேசராசி அன்பர்கள் பெறப்போகிறீர்கள். இந்த காலகட்டத்தில் பனிரெண்டாம் வீட்டின் அதிபதி ஜென்ம ராசியில் குருபகவான் தற்போது அமர்ந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் குடும்பஸ்தானமான இரண்டாம் வீட்டிற்கு வருகிறார். குடும்ப குழப்பங்கள் அனைத்தும் தீரும். பொருளாதாரம் உயரும். தனஸ்தானத்தில் குருபகவான் அமரும்போது பணப்பிரச்சனை முழுவதுமாக தீரும். குடும்ப பிரச்சனை முழுவதுமாக தீரும். சுப காரியங்கள் நடக்கும். கடந்த மூன்று வருடமோ ஐந்து வருடமோ மேச ராசி அன்பர்களுடைய குடும்பத்தில் சுப காரியங்கள் நடந்திருக்காது. கிரக சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர திசை நடந்தால் ஒரு பத்தாண்டு காலம் படாத பாடு படாத கஷ்டம்தான். சந்திர புத்தி நடந்தாலும் எந்த திசை நடந்தாலும் சந்திர புத்தி நடக்கிறது என்றால் அதில் வந்து ஒரு பாடாய்படுத்தும், சுக வேதனையை கொடுக்கும். தனக்கு தானே நொந்து வெந்து மனதிலேயே போட்டு நொந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த சந்திர திசையும் சந்திர புத்தியும் மேசராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்துகிறது. அது மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்தால் சில மனவேதனைகள் கொடுக்கும். இரண்டாம் வீட்டில் அமரக்கூடிய குரு எதிர்வரக்கூடிய வருடங்களில் உங்களுக்கு சுப காரியங்களை நடத்தி வைக்கப் போகிறார். பண பிரச்சனையை தீர்க்கப் போகிறார். வேலை இல்லை, தொழிலில் வருமானம் இல்லை என்று மேசராசி என்பர்கள் எதிர்வரக்கூடிய வருடங்களில் சொல்ல மாட்டீர்கள். அந்த அளவிற்கு கோச்சார கிரக பலம் சிறப்பாக இருக்கிறது. பெரும்பாலும் உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, மன எண்ணம் சிறப்பாக இருந்தாலே எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலையிலிருந்து மீண்டு விடலாம். கருநாக பாம்பும் சென்னாக பாம்பும் பனிரெண்டாம் இடம் ஆறாம் இடம் மறைவு ஸ்தானத்திற்கு செல்லும் பொழுது எதிர்வரக்கூடிய ஒன்றரை ஆண்டு காலம் மேச ராசி என்பர்கள் சிறப்பாக உங்கள் வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறீர்கள். இதுவரை என்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நல்லதே நடக்கலை, எந்த சுபகாரியங்களும் நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கும் எதிர்வரக்கூடிய வருடம் சிறப்பாக இருக்க போகிறது. கோச்சாரம் உங்களுக்கு கை கொடுக்கிறது. சுய ஜாதகத்தில் திசா புத்திகள் சாதகமாக இல்லை என்றாலும் கோச்சாரத்தில் பன்னிரெண்டாம் இடமும் ஆறாம் இடமும் பலம் பெறுவதால் மற்ற கிரக சூழ்நிலைகளும் சாதகமாக இருப்பதால் மேச ராசி என்பர்கள் ராகு கேது பெயர்ச்சியிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் கனவுகள் நினைவாகும். கனவுகள் நனவானாலே போதும், இந்த ஜென்மத்தினுடைய பலாபலனை அனுபவித்து விடலாம். ராகு பகவான் கொடுக்க ஆரம்பித்து விட்டார். கேது பகவான் கெடுத்ததிலிருந்து முழுமையாக ஆறாம் வீட்டிற்கு சென்று ஆறாம் வீட்டின் பலனை கெடுக்கப் போகிறார். கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு போன்ற பிரச்சனைகள் மேச ராசி அன்பர்களுக்கு இனிமேல் இருக்காது. மனவேதனை குறையும், டென்ஷன் குறையும். மற்றவர்களை பார்த்து நீங்கள் கோவப்பட மாட்டீங்க, டென்ஷன் ஆக மாட்டீங்க. அந்த அளவிற்கு ராகு கேது பெயர்ச்சியின் மூலம் உங்களுடைய மன எண்ணம் சாந்தி அடையும், அமைதியாகும். பொறுமையாக பொறுப்பாக மேசராசி என்பர்கள் குடும்ப வாழ்க்கையில் சிறப்பாக வாழப்போகிறீர்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.